சொந்த காசுல சூனிய வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இது யாருக்கு பொருந்துமோ இல்லையோ RahulGandhi அவர்களுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கர்நாடகால ஒரு சர்வே எடுத்திருக்காங்க, அப்படி சொல்லக்கூடாது, காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலமாக இருக்கக்கூடிய கர்நாடகாவில கர்நாடகா அரசு வந்து ஒரு சர்வே ஆனது எடுத்திருக்கு. அந்த சர்வே RahulGandhi அவர்களுடைய முகத்திரைய சுக்கு சுக்கா உடைச்சிருக்கு. இத்தனை நாள் ஓட்சோரி டிராமா பண்ணிட்டு இருந்த RahulGandhi அவர்கள் இப்ப என்ன பண்ணுவாருன்னு தெரியல. அப்படி ஒரு சர்வே ரிப்போர்ட்டை கர்நாடகா அரசே வந்து வெளியிட்டிருக்கு. அது என்ன அப்படிங்கறத இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. காங்கிரஸ் அப்படின்ற பேர் இயக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டே வருது. இந்தியாவுடைய வரலாற்றிலே இல்லாம போயிடுமோ அப்படின்ற கவலையானதுதான் நமக்கு ஏற்படுது. ஏன் அப்படின்னா இங்க ஒரு வலுவான எதிர்கட்சி அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு வருத்தம் அளிக்குது. தொடர்ந்து வந்து RahulGandhi அவர்கள் ஓட்சோரி டிராமா, ஓட்டை திருடிட்டாங்க, நான் ஹைட்ரஜன் பாம்பு போடுறேன், இந்த மாதிரியான எஸ்ஐஆரை பத்தி தவறுதலா சொல்றது, இல்ல வந்து தேர்தல் ஆணையத்தின் மேலேயே குற்றம் சாட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிபிடி பிரசன்டேஷன் எடுத்துட்டு ஊர் ஊரா சுத்திட்டு இருந்தாப்புல. தன்னுடைய கட்சி ஆளக்கூடிய மாநிலமான கர்நாடகாவிலேயே அவருடைய இந்த டிராமாவை வந்து சுக்கு சுக்கா உடைச்சிருக்காங்க, அவருடைய போலியான பின்பத்தை வந்து உடைச்சு தூக்கி போட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு ரிப்போர்ட்டை வந்து கர்நாடக அரசே வெளியிட்டிருக்கு. இந்த கர்நாடக அரசு வந்து ஒரு சர்வே ஒண்ணு பண்றாங்க. அந்த சர்வேயோட பேர் என்ன அப்படின்னா Lok Sabha election 2024 evaluation of endline survey of knowledge, attitude and practice of the citizens அப்படிங்கிற டைட்டில்ல ஒரு ஆய்வு வந்து பண்ணி அதை வந்து கர்நாடகாவோட வெப்சைட்லயே வந்து போட்டிருக்காங்க. உங்களால முடிஞ்சதுன்னா போய் தேடி பாருங்க. ஸோ இந்த பர்டிகுலர் ஆய்வு அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு 3 ஃபேக்டரை வந்து அவங்க இதுல அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா ஒரு 4 தொகுதிகள்ல இதுல அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த 3 ஃபேக்டர் என்னென்ன அப்படின்னா, எப்போதுமே நம்ம சொல்லக்கூடிய இந்த இவிஎம் மிஷின் மேல வைக்கக்கூடிய ஃபால்ட்டு, அடுத்தது என்ன அப்படின்னா நம்மளுடைய இந்த தேர்தல் ஆணையம் நேர்மையாக தான் செயல்படுதா, இந்திய தேர்தல்கள் வந்து ஒழுங்காதான் நடக்குதா அப்படிங்கிற இன்னொரு விஷயம். இன்னொன்னு விவிடி பேட், அதாவது நம்ம எலெக்ஷன் டைம்ல யூஸ் பண்ணக்கூடிய இந்த விவி பேட் என்ற மிஷினை வந்து கரெக்டா வந்து மக்கள் ஐடென்டிஃபை பண்றாங்களா, அதை பத்தின அவேர்னஸ் இருக்கா அப்படின்ற வெவ்வேறு கேள்விகளை உள்ளடக்கி கிட்டத்தட்ட 5001 பேர் கிட்ட வந்து ஒரு 4 முக்கியமான டிவிஷன்ல கர்நாடகா அரசே வந்து பாத்தீங்கன்னா ஆய்வுகள் பண்ணியிருக்காங்க, சர்வே பண்ணியிருக்காங்க. அந்த 4 முக்கியமான பகுதிகள் என்னென்ன அப்படின்னா மைசூர், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர், அப்புறம் வந்து பெல்காவி, அப்புறம் வந்து கலாபுரகி அப்படிங்கிற பகுதி. 4 பகுதிகள்லயும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5001 பேர், அதாவது ரிசர்வ்டு கான்ஸ்டியூன்சிஸ், அர்பன், ரூரல் அப்படின்ற எல்லா கேட்டகரைசேஷன்லயும் இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட ஒரு ஆய்வுகளை மேற்கொண்டிருக்காங்க. அந்த ஆய்வுகள், அந்த சர்வேவோட ரிப்போர்ட்ஸை வந்து கவர்மெண்டே அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. அந்த ரிப்போர்ட்ல வந்திருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இன்னைக்கு ஹைலைட்டான விஷயங்கள். அதோட சேர்த்து ஒரு 10 முக்கியமான பாயிண்ட்ஸையும் நம்ம வந்து காங்கிரஸ் என்னென்ன பண்ணிருக்கு அப்படின்றது தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ இந்த நாலேஜ், ஆட்டிடியூட் அண்ட் பிராக்டிஸ் அப்படிங்கிற NAP survey ஆனது, இந்த ரிசல்ட் ஆனது என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு 3 முக்கியமான ஃபேக்டர்ஸ் எடுத்து அனலைஸ் பண்ணியிருக்கு. அதை தான் வந்து நம்ம டீகோட் பண்ணி பார்க்க போறோம். இந்த எலெக்ஷன், அதாவது லோக்சபா எலெக்ஷன் 24க்கான சர்வேவோட ரிசல்ட்டை ஏற்கனவே கர்நாடகாவுடைய வெப்சைட்ல அவங்க போட்டிருந்தாங்க. பட் இப்போ போய் தேடணும் அப்படின்னா அது கிடைக்கல. அதுல இருந்து ஸ்கிரீன்ஷாட்ஸை நாங்கள் ஏற்கனவே கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தோம். அதை தான் உங்க முன்பாக நான் வைக்க போறேன். இதை பத்தின ஆர்டிகல்ஸ் ஏற்கனவே இந்தியா டுடே போன்ற பல நாளிதழ்கள்ல வந்திருக்கு. நீங்க வேணா தேடி பார்த்துக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன விஷயம் அப்படின்னா, இந்த EVM மிஷினை எப்ப பார்த்தாலும் குறை சொல்றது, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அப்படிங்கிறதுல மேனிபுலேஷன் பண்ண முடியும் அப்படின்னு பல கட்சிகள் வந்து வாதங்களானது வைக்குது. குறிப்பா காங்கிரஸ் வைக்கும். ஆனா காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் அப்படிலாம் கிடையாது அப்படின்னு நிறைய காணொலிகளும் அவரோடதும் வைரலா பரவிட்டு இருக்கும். ஜெயிச்சா ஒரு பேட்டர்ன்லயோ தோத்தா ஒரு பேட்டர்ன்லயோ இங்க உருட்டுறது அப்படிங்கிறது ஃபேஷனா இருக்கும். ஸோ இப்ப இந்த சர்வே உடைய நோக்கம் என்னவா இருக்கு? முதல்ல வந்து ட்ரஸ்ட் இன் EVM accuracy. இந்த EVM machine மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா, அது அக்யூரேட்டா தான் இருக்கா அப்படின்ற கேள்விகள். பொதுவாகவே ஒரு சர்வே எடுக்கிறோம், ஒரு கொஸ்டினர் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அக்ரி டிஸ்அக்ரி அப்படின்ற பேட்டர்ன்ல ஒரு 5 கேள்விகளா தான் இருக்கும். ஸோ அதுல ஒரு 4 பகுதியில அவங்க எடுத்திருக்காங்க. ஒண்ணு வந்து பெஹல்கவி, அப்புறம் வந்து பெங்களூர், மைசூர், அப்புறம் வந்து கிலாபுரஹி அப்படிங்கிற 4 பகுதிகளில் இந்த சர்வே ஆனது எடுக்கப்பட்டிருந்துச்சு. அதோடைய டோட்டல் நம்பர் ஆஃப் ரெஸ்பாண்டன்ஸ், அப்புறம் அவங்களுடைய ஸ்ட்ராங்லி அக்ரி அப்படின்ற ஒரு ஆப்ஷன், அப்புறம் வந்து அக்ரி அப்படின்ற ஒரு ஆப்ஷன், அப்புறம் நெய்தர் அக்ரி நார் டிஸ்அக்ரி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன், டிஸ்அக்ரி ஸ்ட்ராங்லி டிஸ்அக்ரி அப்படிங்கிற கேட்டகரைசேஷனுக்குள்ள தான் வந்து இந்த சர்வே ஆனது 5000 சொச்சம் பேர் பக்கத்துல அர்பன், ரூரல் அண்ட் ரிசர்வ்டு கான்ஸ்டிடுவன்சின்னு எல்லா பக்கட்டும் எடுக்கப்பட்டிருக்கு. அதுல முதலாவது கேள்வி, இந்த இதுல அக்யூரசி இருக்குன்னு நீங்க நம்புறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு பாத்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா நம்புறது எத்தனை பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா டோட்டலாவே அக்ரி பண்ற நம்பர்ஸ் வந்து 83.61%. 100%ல 83% வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இதுலயும் இன்னும் கேட்டகரைசேஷன் பிரிச்சிங்கன்னா ஸ்ட்ராங்லி அக்ரி அப்படிங்கிறது 14.22%, அக்ரி அப்படிங்கிறது 69% இந்த EVM உடைய அந்த அக்யூரசியை நாங்க நம்புறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல என்னன்னா ஹைலைட்டு, கிலாபுரகி அப்படிங்கிற ரீஜியன் இருக்கு இல்லையா, அந்த பகுதியில மட்டும் ஹையஸ்ட் ட்ரஸ்ட் இருக்கு. கிட்டத்தட்ட 94.48 பேர் வந்து இதை அக்ரி பண்ணியிருக்காங்க. அதுல 11% ஸ்ட்ராங்காகவும் 83% வந்து அக்ரியும் பண்ணியிருக்காங்க. இதுதான் மற்ற 3 ரீஜனை விட வந்து அதிகமான ரிசல்ட்டை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா EVM machine மேல எங்களுக்கு கான்ஃபிடன்ஸ்லாம் இருக்கு, அது அக்யூரசி தான் கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இரண்டாவதான சர்வே கேள்வி என்ன அப்படின்னா, இந்தியாவில் நடக்கக்கூடிய தேர்தல்கள் அப்படிங்கிறது ஃப்ரீ அண்ட் ஃபேரா தான் நடக்குதா? இங்க எப்போதுமே தேர்தல் ஆணையத்து மேல வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இல்லையா, அதுக்கான கேள்வியா இதை பார்க்கப்படுது. இதுவும் அதே மாதிரி தான் 4 பகுதிகளில் அக்ரி டிஸ்அக்ரி பேட்டர்ன்ல எடுத்திருக்காங்க. அதுல கம்பைன்டு ரிசல்ட்டா பாத்தீங்க அப்படின்னா அவங்க பிலீவ் பண்றதா, அதாவது 84.55% ரெஸ்பாண்டன்ட் வந்து they believe in Indian அந்த சிஸ்டம் இருக்கு இல்லையா, தேர்தல் ஆணையத்தோடைய ஃபேர் அண்ட் ஃப்ரீயா தான் வந்து எலெக்ஷன்ஸ் கண்டக்ட் பண்ணப்படுது அப்படின்னு நம்புறாங்க. அதுல ஸ்ட்ராங்கா அக்ரி பண்ணவங்க யாருன்னா 12.14%, அக்ரி வந்து 72.41%. அதுலயும் குறிப்பா கிலாபுரஹி அந்த பகுதியை சேர்ந்தவங்க ஸ்ட்ராங்காவே நம்புறாங்க. கிட்டத்தட்ட 94.86% வந்து ஹையஸ்டா நம்புறாங்க, ஃபேரா தாங்க எலெக்ஷன்ஸ்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு போல்டான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த தேர்தல் ஆணையத்தின் மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விவிபேட் மெத்தட்னு சொல்லுவாங்கல்ல, voter verifiable paper audit trail அப்படிங்கிற விஷயம், இதுல அவேர்னஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் வந்து உருட்டிட்டே இருப்பாங்க. அதோடைய ரிசல்ட்டா என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட வந்து 85.39 ரெஸ்பாண்டன்ஸ், அதாவது டோட்டல் சர்வே சாம்பிள்ல இருக்கக்கூடியவங்கள 85% பேர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு அதோட அவேர்னஸ் இருக்குங்க, அது எப்படி இருக்கும்னு எங்களுக்கு தெரியும். இதுல ஏற்கனவே வந்து 65% மேற்பட்டவர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஓட்டு போடும்போது அந்த மிஷினை நாங்க பார்த்துருக்கோம், எங்களுக்கு அந்த லிட்ரஸி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் 7.61% வந்து கேள்விப்பட்டிருக்கோம், இதை பத்தி படிச்சிருக்கோம் பேப்பர்ல அப்படின்னு சொல்லிட்டு 12.39% பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இங்க போட்ட அந்த டிராமா இருக்கு இல்லையா, யாருக்குமே இந்த விவிபேட் பத்தி தெரியவே தெரியாது, அவேர்னஸே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனா 65.38 அப்படிங்கிறது ஓவரால் பர்சன்டேஜ். பர்சனலாவே வந்து நாங்க அதை பார்த்துருக்கோம், ஓட்டு போடும்போது நாங்க அதை பார்த்துருக்கோம், அதோட அவேர்னஸ் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா வந்து கிலாபுரஹி பகுதியில வந்து சொல்லியிருக்கிறது வந்து 82.48% வந்து விவிபேட் மெத்தடை வந்து நாங்க டியூரிங் எலெக்ஷன்ஸ் வந்து அதிகமா பயன்படுத்தியிருக்கோம், எங்களுக்கு தெரியும் அப்படின்ற பாணியில சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதோட அவேர்னஸே கிடையாது, பப்ளிக் எப்படி இதை யூஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு இதை யூஸ் பண்ணவே தெரியாதே அப்படின்ற ஒரு உருட்டை வந்து உருட்டி இருந்தாங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா சுக்கு சுக்கா உடஞ்சிருக்கு இந்த சர்வேல. ஸோ இந்த சர்வே மூலமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான 10 பாயிண்ட் என்ன அப்படின்னா, சொந்த கட்சியே RahulGandhi யோட முகத்திரையை இப்படி கிழிச்சிருக்கு அப்படிங்கிறத தான் விஷயம். என்னன்னா, இவர் ஓட்சோரி டிராமா அப்படின்னு சொல்லிட்டு RahulGandhi அவர்கள் பல மாநிலங்கள், குறிப்பா வந்து பெங்களூர் சவுத்து, ஆலந்த், அப்புறம் வந்து தூலே, அப்புறம் வந்து ஹரியானா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் ஓட்சோரி நடந்திருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய ஃபைல்ஸ், ஃபோல்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிபிடி பிரசன்டேஷன் சொல்லி பல ஓட்சோரி டிராமாக்களை நான் உடைக்கிறேன், ஹைட்ரஜன் பாம்பு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனதெல்லாம் சுக்கு சுக்கா பாஜக உடைக்கல, காங்கிரஸ்காரங்களே தான் உடைச்சிருக்காங்க. இது ஒன்னாவது பாயிண்ட். காங்கிரஸ் சொல்லக்கூடிய இந்த தரவுகளுக்கும் இது வரைக்கும் RahulGandhi அவர்கள் சொல்லிட்டு இருந்த விஷயத்துக்கும் முற்றிலுமாக வேறு வேறுபாடுகள் இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அதோட சேர்ந்து தேர்தல் ஆணையத்துடைய நேர்மையை கேள்வி கேட்கறது, இல்ல வந்து அவங்க ஃபேர் அண்ட் கிளியரா அந்த எலெக்ஷன்ஸை நடத்தல அப்படின்னு RahulGandhi தொடர்ந்து குற்றச்சாட்டு சொன்னாரு. ஆனா இந்த பர்டிகுலர் சர்வே ஆனது என்ன சொல்லுது அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து 83.16% வந்து இவிஎம் மிஷின் துல்லியமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சுதந்திரமா தான் தேர்தல் நடக்குதுன்னு 91% வந்து சொல்லியிருக்காங்க. அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா அந்த விவிபேட்டும் வந்து எங்களுக்கு அவேர்னஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓவராலா அதை பார்த்துருக்கோம் நேரா அப்படின்றது 65% மேல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வெறும் நம்பர்ஸ் கிடையாது, இதெல்லாமே வந்து ஒரு ஏற்கனவே அந்த சர்வேவே நமக்கு சொல்லுது மக்களுக்கு இதுல மீது அவேர்னஸ் இருக்கு. அப்ப RahulGandhi சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது பொய் அப்படிங்கறத தான் சொல்லுது. இந்த சர்வே மூலமா நம்ம நான்காவது முக்கியமான பாயிண்டா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, காங்கிரஸ் மறைக்க நினைக்கக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவரா இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுடைய சொந்த ரீஜன் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிலாபுரகி. இதுக்குள்ளதான் வந்து ஆலன் தொகுதி அப்படிங்கிறது வருது. ஸோ இந்த தொகுதியில இருக்க மக்கள் தான் வந்து அதிகமா வந்து தேர்தல் ஆணையத்தை நம்புறதாவும் இவிஎம் மிஷின் மேல நம்பிக்கை இருக்கிறதாவும் அதிகமான பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட 94% பேர் வந்து துல்லியமா இருக்கு, தேர்தல் ஆணையம் நேர்மையா தான் நடக்குது அப்படின்ற விஷயத்த போட்டு உடைச்சிருக்காங்க. வேடிக்கை என்னன்னா, பெங்களூர்ல ஒழுங்காவே தேர்தலை கையாளல அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் அவர்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க தொடர்ந்து. பட் ஆனா இன்னைக்கு இந்த சர்வே அப்படிங்கிறது ராகுல் அவர்கள் சொன்னதுக்கு புறம்பாக தான் அவங்களுடைய ரிசல்ட் ஆனது வந்திருக்கு. ராகுல் சொல்லக்கூடிய ஒவ்வொரு குற்றச்சாட்டுகளும் இருக்கட்டும், ஓட்டை திருடிட்டாங்க, இவிஎம் மிஷின்ல ஃபால்ட்டு, அதுக்கப்புறம் அந்த மிஷினோட அவேர்னஸே பப்ளிக் இல்லை, இப்படி என்னதான் சொன்னாலும் மக்கள் தெளிவா எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கறத அந்த சர்வே மூலமா கொடுத்திருக்காங்க. அதோட சேர்த்து வந்து காங்கிரஸ் வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அவங்களுடைய கட்சியோட கோட்பாடுகள் கொள்கைகளை கொண்டு போய் சேர்க்கறதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் தேர்தல் ஆணையத்தை குற்றம் சொல்றது, இப்படி ஓட்டு திருடி வேலையை பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்றதுலயே குறியா இருக்கிறதுனாலதான் வந்து அவங்க ஜெயிச்ச தொகுதியில கூட அவங்க நம்ப மாட்டாங்க. என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கிட்ட ஜெயிச்சா ஒரு மாதிரியும் தோத்தா ஒரு மாதிரியும் அவங்களோட பிஹேவியரை வந்து அவங்க கையாளுறது அப்படிங்கிறதா. ஜெயிச்சா வந்து மக்கள் வாக்கு போட்டு தான் நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றதும், தோத்துட்டா வந்து மிஷின் மேல குற்றச்சாட்டு சொல்றதோ இல்ல எதிர்கட்சிகள் மேல குற்றச்சாட்டு சொல்றதோ இதையே வந்து வழக்கமா வச்சிருக்காங்க அப்படின்றதா முக்கியமான புள்ளியா பார்க்கப்படுது. சோ ஃபைனலி இந்த காங்கிரஸ் எடுத்த இந்த சர்வே அப்படிங்கிறது பாஜகவுக்கும் மற்ற எதிர்கட்சிகளுக்கும் ரொம்ப சாதகமா தான்டா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. முக்கியமா அவர் சொன்ன ஒரு 10 விஷயங்களை 10 நேரட்டிவ்ல உடைக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, டெமோக்ரஸி is in danger அப்படின்னு காங்கிரஸ் சொல்லுச்சு. ஆனா இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, 91.30% சிட்டிசன்ஸ் வந்து எல்லாமே நல்லா தாங்க நடக்குது, நேர்மையா தாங்க நடக்குது அப்படின்ற ஃபர்ஸ்ட் கொஸ்டினையே நோபாலா ஆக்கியிருக்காங்க. அடுத்த விஷயம் என்ன சொல்லுவாரு அப்படின்னா, இந்த மிஷின் மேல எல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, இது வந்து கிளியரா இல்ல, அதனாலதான் எங்க பார்ட்டி வந்து தோத்துக்கிட்டே இருக்கு அப்படின்ற விஷயத்த ராகுல் அவர்கள் சொல்லுவாங்க. இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. 83% பேர் வந்து இவிஎம் மிஷின்லாம் கரெக்டா தான் வேலை செய்யுது அப்படின்ற ரெண்டாவது விக்கெட்டையும் காலி பண்ணியிருக்காங்க. அடுத்து மூணாவதா என்ன விஷயம் சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு ஓட்டருடைய கன்வீனியன்ஸே இல்லையேங்க, எப்படி வந்து ஃப்ரீ ஃப்ளோவா வந்து ஓட்டர்ஸ் வந்து வாக்களிப்பாங்க அப்படின்ற கான்ஸ்பிரசி தியரியே முன்னாடி வச்சுட்டு இருந்தாங்க. இதையும் சுக்கு சுக்கா உடைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 90% பேருக்கு வந்து கன்வீனியன்ட்டா இருக்கு, எலெக்ஷன் வந்து ஃபேரா தான் நடக்குது, இவிஎம் மிஷின் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்கு அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அடுத்து நாலாவது விஷயம் என்ன காங்கிரஸ் படி பார்த்தோம் அப்படின்னா, மிஷின் பத்தி அவேர்னஸே மக்களுக்கு இல்லையேங்க, இந்த விவிபேட் மிஷின்ஸ்ல எப்படிங்க வாக்களிப்பாங்க அப்படிலாம் கேட்டதுக்கு கிட்டத்தட்ட வந்து முன்னாடி காலங்கள்ல 2018 வாக்குல 39% பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த அவேர்னஸ் ஆனது இருந்துச்சு. அது அப்படியே டபுள் ஆகி 2024 67% சிட்டிசன்ஸ் வந்து இது ரொம்ப டிரான்ஸ்பரண்டாவும் ஃபேராவும் இருக்கு, ஈஸிலி ஆக்சசபிளாவும் இருக்கு அப்படிங்கிறது 67% அவேர்னஸை வந்து கொண்டு வந்திருக்கு. ஸோ ஐந்தாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் எப்போதும் சொல்லக்கூடியது வந்து இந்த கிராமப்புற மக்கள், தலித், அப்புறம் வந்து பேக்வர்ட் கிளாஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் இந்த எலக்ட்ரானிக் மிஷினோ இல்லாட்டா வந்து தேர்தல் ஆணையமோ மிஸ்லீடு பண்ணுதுங்க, அவங்களால வந்து பயத்திலே இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனா அந்த ரிசல்ட் என்ன சொல்லுதுன்னா, அவங்களுக்கு தேர்தல் ஆணையத்தின் மேல 80% மேல நம்பிக்கை இருக்கு. இந்த தேர்தல் ஆணையத்தை கொஷின் பண்ணி பயத்தை உண்டாக்குறது காங்கிரஸ் தானே தவிர தேவையில்லாத வன்முறைகளை தூண்டுறது காங்கிரஸ் தான், மற்றபடி மக்களுக்கு இந்த பேட்டர்ன் மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது விக்கெட்டும் காலி. ஆறாவதா என்ன பொய்களை சொல்றாங்க அப்படின்னா, இந்த என்விரான்மெண்ட் இருக்கு இல்லையா, எலெக்ஷன் நடக்குது, அது வந்து ரொம்ப அச்சுறுத்தலா இருக்கு, நிறைய இந்த டேட்டாலாம் வந்து பொய்யான டேட்டாவா கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு பொய்யை வந்து பரப்பிட்டே இருந்தாங்க. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லா தான் நடக்குது. 63%க்கு மேல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் இதை பத்தி கண்டுக்கவே இல்லை, கரெக்டா தான் போயிட்டு இருக்கு, நீங்க உங்க வேலையை பாருங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு ஆறாவது விக்கெட்டையும் காலி பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த போலிங் மெத்தட் இருக்கு இல்லையா, அந்த போலிங் ஆஃபீஸர்ஸ் ஒர்க் பண்றதே ரொம்ப ப்ரெஷர்ல ஒர்க் பண்றாங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லியிருக்காங்க. அதையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சர்வே அப்படின்றது சுக்கு சுக்கா உடஞ்சிருக்கு. அதுலயும் வந்து ஏழாவது பாயிண்ட் என்னன்னா, காங்கிரஸ் சொல்லக்கூடிய விஷயம் வந்து இந்த போலிங் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்களே அவங்களாம் எப்போதுமே ப்ரெஷர்ல தான் ஒர்க் பண்றாங்க, அதனால வந்து பாத்தீங்கன்னா 95% வாக்காளர்கள் வந்து பாத்தீங்கன்னா கோஆபரேட்டிவா இல்ல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாங்க. பட் ஆனா இந்த எலெக்ஷன் கமிஷன் ஸ்டாஃப் அப்படிங்கிறவங்க அவங்க ஓட்டர்ஸ்க்காக ஒர்க் பண்ணுவாங்களே தவிர காங்கிரஸ் பரப்பக்கூடிய பொய்யான ப்ரொபகண்டாக்காக அவங்க வேலை பார்க்க மாட்டாங்க. ஸோ அதனால அதுவும் ஃபேரா தான் இருக்கு அப்படிங்கிற புள்ளியை வந்து முன்வைக்கிறாங்க. இதோட சேர்த்து வந்து மக்கள் வந்து ஃபேர் அண்ட் கிளியரா நடக்கக்கூடிய எலெக்ஷனை தான் வந்து எதிர்பார்க்கறாங்க, அதுவும் நடந்துட்டு தான் இருக்கு, தேர்தல் ஆணையம் அதை சரியா தான் கையாளுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாலையும் நோவால தூக்கி அடிச்சிருக்காங்க மக்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சர்வே அப்படிங்கிறது இவங்களோட முகத்திரையே கிளீனா கிழிச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். மேலும் வந்து ஒவ்வொரு இடத்துலயும் எவ்வளவு பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறத கிளியரா அந்த சர்வே மூலமா வந்து கிளியரா சொல்லியிருக்காங்க. 5000 பேர் பக்கமா இந்த சர்வேல கலந்துட்டு இந்த விஷயங்கள் எல்லாம் முன்னிறுத்தியிருக்காங்க. ஓடி ஓடி போய் காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பிபிடி பிரசன்டேஷனா ராகுல் அவர்கள் கொடுத்துட்டு இருந்தாலும் காங்கிரஸ் கவர்மெண்டே வந்து ஒரு சர்வேவை நடத்தி எல்லாருக்கும் சாதகமான ரிசல்ட்டை கொடுத்த மாதிரி இது வரைக்கும் இவர் சொல்லிட்டு இருந்த பொய்யெல்லாம் சுக்கு சுக்கா உடைச்சாங்க அப்படிங்கறதான் செய்தி. ஸோ மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.